புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். இது செய்தி அலசல். நான் உங்கள் ரமேஷ் பாபு. செய்தியாளர்கள் மத்தியில் ஓ பன்னீர்செல்வம் ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தார். மாவட்ட செயலாளர்களுடன் ஆலோசனைக்கு பிறகு செய்தியாளர்கிட்ட கூட்டணி குறித்த நிலைப்பாடை அவர் அறிவிக்கும் போது, நாங்கள் என்டிஏல தான் இப்போதைக்கு நாங்கள் தொடர்றோம், கூட்டணி நிலைப்பாடு பற்றி தெளிவான முடிவு முப்பத்தெட்டு வருவாய் மாவட்டங்களுக்கு நாங்கள் சுற்றுப்பயணம் போய் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பொதுமக்களிடம் கருத்துக்களை கேட்டறிந்த பிறகு நான் ஒரு தெளிவான கூட்டணி முடிவை அறிவிக்கிறேன். ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு பிறகு நான் உங்களை கூப்பிட்டு தெளிவாக கூட்டணி முடிவை அறிவிக்கிறேன் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நேற்று செய்தியாளர் மத்தியில் சொன்னார். தற்போது வரைக்கும் என்டிஏ கூட்டணியில் தொடர்றோம். நிர்வாகிகள்கிட்ட, மாவட்ட பொறுப்பாளர்கள்கிட்ட, தொண்டர்கள்கிட்ட கருத்துக்களை கேட்ட பிறகு முடிவு சொல்கிறோம் அப்படின்னு ஒரு ட்விஸ்ட்டும் வச்சிருக்கிறாரு. இந்த ட்விஸ்ட்டுக்கு காரணம் என்னன்னா, என்டிஏ கூட்டணியில தான் தொடர்றேன் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் பகிரங்கமாக தெளிவாக ஒரு முடிவை அறிவிக்கக்கூடிய ஒரு சூழல் எடுத்திருப்பார். அப்படி அறிவிச்சா அந்த என்டிஏ கூட்டணியில தொடர்றார் அப்படின்னு நம்ம தீர்க்கமாக ஒரு முடிவை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் மாவட்ட செயலாளர்கள் மத்தியில முப்பத்தெட்டு வருவாய் மாவட்டங்களுக்கும் நாங்கள் சுற்றுப்பயணம் போயிட்டு வந்த பிறகு கூட்டணி முடிவை சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரு பக்கம் என்டிஏ கூட்டணியில தொடர்றோம், இப்போது வரைக்கும் தொடர்றோன்றாரு. மாவட்ட நிர்வாகிகளுடன் பேசி கலந்து பேசிய பிறகு ஒரு கூட்டணி முடிவை அறிவிக்கணும்னு சொல்றாரு. அப்ப இங்க ட்விஸ்ட் வச்சு பேசக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அவருடைய கூட்டணி கணக்கு மாறுதலுக்கு உட்பட்டதா அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. அதாவது ஓ பன்னீர்செல்வத்துக்கு கிரீன் சிக்னல் கொடுத்த அமித்ஷா, நீங்க பொறுமையா இருங்க, உங்களுக்கு சரியான நேரம் வந்துடுச்சு, நான் உங்களை கைவிட மாட்டேன் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வத்திற்கு அமித்ஷா ஒரு கிரீன் சிக்னல் கொடுத்திருக்கிறதாகவும், எடப்பாடி பழனிசாமி மோடி கிட்ட வந்து அவர் வந்து ஒரு நல்ல பேரு கிடை அவருக்கு மோடி கிட்ட வந்து எடப்பாடிக்கு ஒரு நல்ல பேரு கிடையாது. மோடி எந்த நேரத்திலையும் அமித்ஷா கிட்ட என்னென்ன சொல்லியிருக்கிறார், எடப்பாடி பழனிசாமி கூட்டணியில இருக்கிறார் இல்லை, இந்த நேரத்தில் பாஜக அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கு, இதெல்லாம் வந்து மோடி வந்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி கடைசி நேரத்தில் கூட்டணி நிலைப்பாடு மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும் அப்படிங்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி மீது பாஜக தலைமை ஓரளவுக்கு ஒரு ஒரு கசப்புத்தன்மையோட தான் இருக்கிறாங்க. அந்த கசப்புத்தன்மை எடப்பாடி பழனிசாமிக்கும் இருக்கு. நான் தெரிஞ்சே தெரியாமலே பாஜகவோட கூட்டணி வச்சுட்டேன், நான் வேற ஒரு ட்ராக் எடுக்கலான்னு பார்த்தா என்ன ஒரு அழுத்தத்தின் காரணமாக பாஜக கூட்டணியில கூட்டணி நிலைப்பாடுக்குள்ள வரக்கூடிய ஒரு சூழல் நிர்பந்தம் ஏற்பட்டு விட்டது அப்படிங்கிற ஒரு மனக்குமுறலும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கத்தான் செய்கிறது. ஒருவேளை என்டிஏ கூட்டணியில அதிமுக பாஜக, அதாவது பாஜக அதிமுக கூட்டணி, அந்த என்டிஏ கூட்டணியில ஓ பன்னீர்செல்வம், அதாவது அதிமுகவுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு சார்பாக ஓ பன்னீர்செல்வமும் கூட்டணியில தொடர்வாரா அல்லது அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுக குழுக்குள்ள அந்த கட்சிக்குள்ள மீண்டும் இணைந்து செயல்பட போகிறாரா? அமித்ஷா போடக்கூடிய அந்த கூட்டணி கணக்கு என்ன? ஓ பன்னீர்செல்வத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த கிரீன் சிக்னலுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறது நம்ம போக போக தெளிவாக புரிந்துவிடும். அமித்ஷா அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார், நீங்க பொறுத்திருங்க, சரியான நேரம் வந்துகிட்டு இருக்கு, அதிமுக ஒன் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு, நீங்க ஒரு சரியான ரூட்ல ஏற்கனவே தாய் கழகத்தோட இணைந்து நீங்க பாஜக கூட்டணி என்டிஏ கூட்டணியில் இணையிறது தான் உங்களுக்கு சரியான பாதை, சரியான வலுவான நிலையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு அமித்ஷா கிட்ட இருந்து வரக்கூடிய ஒரு சிக்னலாக ஓ பன்னீர்செல்வம். அதனால தான் என்டிஏ கூட்டணியில தற்போது நாங்கள் தொடர்கிறோம். மாவட்ட நிர்வாகிகள் கிட்ட, பொதுமக்கள் கிட்ட, முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டங்கள் நிர்வாகிகள் கிட்ட போய் கலந்து பேசி நாங்கள் சுற்றுப்பயணம் போகிறோம். அந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன தகவல்கள் கிடைக்குதோ அந்த அடிப்படையில் எங்கள் தொண்டர்கள் விருப்பம் என்னவாக இருக்கிறதோ அந்த அடிப்படையில் நாங்கள் முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குதுன்னு ஒரு ட்விஸ்ட் வச்சு, ஒரு பொடி வச்சு, ஒரு பிரேக் போட்டு பேசியிருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகளில் என்டிஏவில் ஓ பன்னீர்செல்வம் தொடர்வாரா அல்லது மாற்று கூட்டணியில் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தா மாற்று கூட்டணியில் இணைவதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. என்டிஏ கூட்டணியில் தான் அவர் தொடர்வார் அப்படிங்கிறதா நம்மளுடைய பிரதானமான கருத்தாக இருக்கிறது. அப்படி என்டிஏ கூட்டணியில் ஓ பன்னீர்செல்வம் தொடர்கிறார் அப்படின்னா இங்கு ஏற்கனவே பாஜக கூட்டணியில் அதிமுக இருக்கிறது. அதிமுக கூட்டணியில பாஜக கூட்டணியில அதிமுக இருக்கின்ற பட்சத்தில் தேர்தல் பிரச்சாரம் வருகின்ற போது ஒரே மேடையில் அனைத்து தலைவர்களும் தேர்தல் பிரச்சார நேரத்தில் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அப்போ வந்து ஒரு நெருடல் கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா ஏற்கனவே மூன்று நான்கு முறை முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் தற்போது கடந்த கால ஆட்சியில் நான்கரை ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி இவர்களெல்லாம் ஒரே மேடையில் என்டிஏ கூட்டணியில் இருக்கின்ற போது இவர்கள் ஒரே மேடையில் எப்படி சந்தித்துக் கொள்வார்கள், எப்படி பேசிக் கொள்வார்கள்? இவர்கள் அவர்களை பாராட்டி பேச வேண்டும், அவர்கள் இவர்களை பாராட்டி பேச வேண்டும். கடந்த கால ஆட்சியின் போது சாதித்த அந்த திட்டங்கள் குறித்து மக்கள்கிட்ட எடுத்துரைக்க வேண்டும். எதிர்கட்சி அவர்களுடைய மக்கள் சார்ந்த நலன்கள் எதுவுமே சரியில்லை, இவர்கள் இதை செய்யல அதை செய்யலைன்னு குற்றம் சாட்டி பேசக்கூடிய ஒரு சூழல் இருக்கும், பாராட்டி பேசக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். இதையெல்லாம் எப்படி என்டிஏ கூட்டணியில சகித்துக் கொள்ளப் போகிறார்கள்? எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் தொடர்ந்து என்டிஏ கூட்டணியிலே தொடர்ந்தால் தொடர்ந்தாலோ அல்லது டிடிவி தினகரன் அந்த இடத்துல இருந்தாலோ, ஏன்னா இங்க அதிமுக வட்டாரத்தில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு நத்தம் விஸ்வநாதன் விஸ்வநாதன் கூட செய்தியாளர் மத்தியில ரெண்டு நாட்களுக்கு முன்பு அவர் சொல்றார், ஓ பன்னீர்செல்வமும் டிடிவியும் அதிமுகவில் இணைக்கிற திட்டமே எங்களுக்கு இப்பவும் கிடையாது, எப்பவும் கிடையாதுங்க, அவங்களாம் நாங்கள் சேர்க்க மாட்டோங்க, நீங்கள் ஒருங்கிணைக்கிறத பற்றி பேசாதீங்க அப்படின்னு நத்தம் விஸ்வநாதன் தெளிவாக ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர் மத்தியில், அதாவது மாவட்ட செயலாளர்களுடைய ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு நாங்கள் என்டிஏ கூட்டணியில் தான் தொடர்றோங்க, நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, நான் கூட்டணி நிலைப்பாடு வந்து நான் உறுதியாக நான் பிறகு அறிவிக்கிறேன்னு ஒரு ட்விஸ்ட் வச்சு ஏன் பேசணும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் எந்த நம்பிக்கை அவருக்கு இருக்கிறது? அமித்ஷா மீது முழு நம்பிக்கை வைத்து தான் அடுத்தடுத்த காய் நகரத்துக்குள்ள ஓ பன்னீர்செல்வம் முயற்சி பண்றாரு. கூட்டணி நிலைப்பாடு மாற்றத்திற்கு உட்பட்டதாக இருந்தாலும் கூட என்டிஏ கூட்டணியிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் வெளியேறுவதற்கு வாய்ப்புகள் இல்லை, மிக குறைவு. சமீப நாட்களாக வரக்கூடிய செய்திகள்ல ஓ பன்னீர்செல்வம் விஜயுடன் தவெகவுடன் கூட்டணியில போயிடுவாரு அப்படிங்கிற ஒரு செய்திகள் பரபரப்பாக ஊடகங்கள்ல பேசப்பட்டாலும் அது வந்து பெரிய, அதாவது நேற்றே ஒரு செய்தியாளர் மத்தியில ஓ பன்னீர்செல்வம் தெளிவாக சொல்லிட்டார், புதிய கட்சி விஜய் அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார், அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகளை அவர் சில விஷயங்கள் செய்யணும், அரசியல்ல சில முன்னேற்ற பாதையில் அவர் செய்கின்ற போது அவர் அரசியலில் நிலைத்து நிற்கிறாரா என்ன ஏதுங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். அவருக்கு விஜய் அவர்களுக்கும் வாழ்த்தும் தெரிவித்திருக்கிறார். அரசியல் நகர்வுகளை சரியான பாதையில போயிட்டு இருக்கிறார், அதற்கு என்னுடைய வாழ்த்துக்களும் சொல்லியிருக்கிறார். ஆனால் இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜக கூட்டணியில் இருக்கிற மாதிரி ஓ பன்னீர்செல்வம் அதிமுக தவெக கூட்டணியில இணைவத இணைவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. ஆனால் நேற்று அவர் செய்தியாளர் மத்தியில் சொல்கின்ற போது விஜயுடன் கூட்டணி போவதற்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளால பார்க்க முடிகிறது. காரணம் என்னன்னா, விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்றாரு, கூட்டணி நிலைப்பாடு வந்து பிறகு அறிவிக்கிறேன்றார், ஒரு ட்விஸ்ட் விஷயம் பேசுறாரு. ஆனா என்டிஏ நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய கருத்தாக என்டிஏ கூட்டணியிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெளியேறுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா ஏற்கனவே தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த என்டிஏ கூட்டணி மோடியினுடைய தொடர்பு, அமித்ஷாவுடைய தொடர்பு, நட்டாவுடைய தொடர்பு, இப்படி பல்வேறு பாஜகவினுடைய மூத்த தலைவர்களுடைய தொடர்பு இருக்கிறது. குறிப்பாக அண்ணாமலையினுடைய ஆதரவு ஓ பன்னீர்செல்வத்துக்கு இருக்கு, டிடி தினகரனுடைய ஆதரவு இருக்கு. இப்படிப்பட்ட ஒட்டுமொத்தமான ஆதரவுகள் எல்லாம் விட்டு விட்டு விஜய் அவர்கள் கட்சியில தவெகால ஓ பன்னீர்செல்வம் இணைவதற்குங்கிறது வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அப்படி ஓ பன்னீர்செல்வம் அங்கு இணைந்தால் நிச்சயமாக அங்கு ஒரு சறுக்குகள் ஏற்படும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு. இது ஒரு புறம் இருக்க, என்டிஏ கூட்டணியில் ஓ பன்னீர்செல்வம் இணைந்து செய்ய, அதாவது அதிமுகனுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு சார்பாக பாஜக கூட்டணி என்டிஏ கூட்டணியில இணைவாரா, தொடர்வாரா, அல்லது பாஜக கூட்டணியில அதிமுக எடப்பாடி பழனிசாமி கூட்டணியில் இருக்கிறார். இப்படி கூட்டணி என்ற வருகின்ற போது நீங்க அதிமுக உரிமை மீட்பு குழு சார்பாக ஓ பன்னீர்செல்வம் இருக்கட்டும், அதிமுக சார்பாக எடப்பாடி பழனிசாமி இருக்கட்டும்ங்கிற ஒரு நிலை வந்தால் தொகுதி பங்கீடுகள் பொறுத்த வரைக்கும் எத்தனை தொகுதி இவர்களுக்கு ஓ பன்னீர்செல்வத்துக்கு எப்படி கொடுப்பாங்க, எடப்பாடி பழனிசாமி எப்படி கொடுப்பாங்க? ஏன்னா கட்சியை பொறுத்த வரைக்கும், அதாவது அமித்ஷா ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிட்டாரு, நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம், ஆனால் கூட்டணி தலைமை வந்து எடப்பாடி பழனிசாமி தான், அவர் எடுக்கிற முடிவு தான் அப்படின்னு அமித்ஷா வந்து ஒரு உத்தரவாதமாக எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த உரிமையை கொடுத்துட்டார். கூட்டணி தலைமைங்கிறது அதிமுக தான், அதாவது எடப்பாடி பழனிசாமி தான். அவர் எடுக்கக்கூடிய அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகள், அடுத்தடுத்து கூட்டணி முடிவுகள்லாம் எடப்பாடி பழனிசாமி எடுப்பார் அப்படின்னு அமித்ஷாவே சொல்லிட்டாரு. இந்த அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு கண்டிஷனும் போடுவார். இவர்களுக்கு இந்த இத்தனை தொகுதி, அதை அந்த தொகுதி பங்கீடுகளை பிரிக்கிறதே எடப்பாடி பழனிசாமி கிட்ட தான் அந்த அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு அமித்ஷாவே சொல்லிட்டார். அப்படின்னு அப்படி இருக்கிற போது அதிமுகவுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு ஒருங்கிணைப்பாளராக ஓ பன்னீர்செல்வம் என்டிஏ கூட்டணியில் தொடர்ந்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு அவர்களிடம் என்ன பேசி எத்தனை தொகுதிகளை கொடுத்து இதெல்லாம் பெரிய நெருடல்களை ஏற்படுத்தும், பெரிய சிக்கல்களை ஏற்படுத்தும். அமித்ஷானுடைய அடுத்த கட்ட கடைசி கட்ட நகர்வு என்னவாக இருக்கும் அப்படின்னா, இந்த சிக்கல்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா அதிமுக ஒன்றிணைக்கணுங்கிறதுல, அதிமுக ஒன்றிணைக்கிறதுங்கிறதுல எடப்பாடி பழனிசாமி சரி, எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்த கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடிய எந்த தலைவர்களுக்கும் அதிமுகவை ஓ பன்னீர்செல்வம் சேர்க்கணுங்கிற எண்ணமே இன்றைய வரைக்கும் இல்லை. அப்படி ஒன்றிணைக்கணும் அப்படின்னா இங்கே ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கலோபரம் நடக்கும். க கட்சி சின்னத்தின் மீதும் கட்சி பொதுச் செயலாளர் மீதும் பல்வேறு சிக்கல்கள், பல்வேறு வழக்குகள் நீதிமன்றத்தில் இருக்கு. அந்த பின்னணியில ஏதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு ட்விஸ்ட் கொடுத்து, ஒரு நெருக்கடியை கொடுத்து, ஒரு அழுத்தம் கொடுத்து பாஜகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமியை கன்வின்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தினால் ஒழிய ஓ பன்னீர்செல்வத்தை அதிமுகவில் இணைக்கணுங்கிற பேச்சுக்கே இடமில்லைன்னு எடப்பாடி பழனிசாமி தரப்புல சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த சூழல்ல கட்சியினுடைய சின்னமும் பொதுச் செயலாளர் பதவியை வைத்து அந்த தீர்ப்புகளை வைத்து மாறலாம், ஒருங்கிணையலாம், அல்லது என்டிஏ கூட்டணியில ஓ பன்னீர்செல்வம் தொடரலாம் இப்படின்ற பல்வேறு குழப்பங்களுக்கு மத்தியில பாஜகவிடம் என்ன முடிவெடுக்க போகிறது? தேர்தல் ஆணையம், நீதிமன்ற தீர்ப்புகள் சின்னம் சம்பந்தமாகவும் எடப்பாடி பழனிசாமியினுடைய பொதுச் செயலாளர் பதவி சம்பந்தமாகவும் என்ன தீர்ப்புகள் தேர்தலுக்கு முன்பாக வர வாய்ப்பு இருக்கிறது? அப்படி இருக்கிற சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமி கூட்டணியில இணைந்து செயல்படுவாரா? அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுகவோட ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய வாய்ப்புகளை பாஜக ஏற்படுத்துகிறது, அதற்கு வாய்ப்புகளாக அமையுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. என்டிஏ கூட்டணியில நாங்கள் தொடரணும் ஓ பன்னீர்செல்வம் சொல்றதும், மாவட்டந்தோறும் நிர்வாகிகள் மத்தியில் கேட்டு நாங்கள் கூட்டணியை அறிவிக்கிறோங்கிறது ஒரு ட்விஸ்ட் வச்சு பேசுறதும் அதை எதை நோக்கி நகர்கிறது? ஓ பன்னீர்செல்வம் பின்வாங்குகிறாரா, எடப்பாடி பழனிசாமி முன்னேறுகிறாரா அப்படிங்கிற கேள்விதான் இந்த இடத்துல அதிகமாக வருகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்ட நிலையிலும் கூட எடப்பாடி பழனிசாமி மனம் முகந்து அங்கே கூட்டணியில இருக்கிறாரா, இல்லை மனம் நொந்து கூட்டணியில் இருக்கிறாரா, இல்லை மனம் விட்டு வெளியேற போகிறாரா? மற்ற கூட்டணியில அதாவது பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறி மற்ற கட்சிகளை ஏன்னா பாஜக கூட்டணியில் எடப்பாடி இருக்கிறதுனால தான் மற்ற கூட்டணிகள் மற்ற கட்சிகள் எல்லாம் வந்து எடப்பாடி கிட்ட கூட்டணியில் வர்றதற்கு தயக்கம் காட்டுறாங்க. ஒருவேளை பாஜக இருந்து வெளியேறி வேற மாதிரியான ரூட் எடுத்தால் நிச்சயமாக மற்ற கட்சிகள் எடப்பாடி நம்பி அதிமுகவை நம்பி வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு பார்வையும் இருக்கிறது. பொறுத்து வந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பண்ணி பதிவு பண்ணுங்க. ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கா, இல்லை என்டிஏ கூட்டணியில ஓ பன்னீர்செல்வம் தொடர்கிறேன்னு சொல்றாரு, நிர்வாகிகள் மத்தியில் கருத்துக்களை கேட்டு பிறகு நான் வந்து என்னுடைய கூட்டணி முடிவை சொல்றேங்கிறாரு. ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த முடிவுங்கிறது ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமியும் ஒன்றிணைந்து செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா? பாஜக கூட்டணியில ஓ பன்னீர்செல்வம் ஒரு தனி ரூட்லையும் எடப்பாடி பழனிசாமி தனி ரூட்லையும் செயல்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குமா? அப்படி செயல்பட்டால் இங்கே எத்தனை என்ன விதமான குழப்பங்கள் ஏற்படும், என்ன விதமான நெருக்கடிகள் ஏற்படும், என்னென்ன சிக்கல்கள் இருக்குது அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.